புதுமைகளை விரும்பக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, பழசு போரடிக்கும் வாழ்க்கையில். சில பேர் சொல்லாம சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம இந்த ரிஷபராசிக்காரர்கள் அதை ஏற்றுக்கிட்டு போவாங்க, சகிச்சுக்கிட்டு போவாங்க. இன்னிலிருந்து அதை விட்டுருங்க, எல்லாத்தையும் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரிஷபராசி என் உறவுகளே, என் சொந்தங்களே, நம்ம பழசு மறக்க வேண்டாம், அது நல்லது. பழசை மறக்காம இருக்கிறது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் சில விஷயத்தை விட்டு நான் வெளியிலேயே வரமாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. காலத்துக்கும் நேரத்துக்கும் தகுந்த மாதிரி சில நண்பர்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்கு ஏற்படுகிறது. ஏன்னா இதுவரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் மனுஷனை நம்பி போனோம், உறவுகளை நம்பி போனோம், ஏன் பிள்ளைகளை நம்பி போனோம், பெற்றவர்களை நம்பி போனோம். இப்போ இனிமேல் கடவுளை மட்டும் நம்பி போக போகிறோம். ஏன்னா கடவுள் ஒருத்தர் தான், காலம் ஒன்று தான் நம்மளை கண்ணை கட்டி அழைச்சிட்டு போவாது. கண்ணை திறக்க வச்சு இருட்டில் விடாமல் நம்மளை வெளிச்சத்தில் அழைச்சிட்டு போகும். இந்த காலம் உங்களுக்கு நடக்க போகுது ரிஷபராசிக்கு. இதுக்கு நாம சில விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம லைஃப் லாங்கும் நம்ம லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நமக்கு லைஃப்பில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள், எந்த தடைகளும் ஏற்படாது. அப்போ என்ன பண்ணலாம்? முதல் விஷயம், ஒரு விஷயம் போயிட்டா அதை நினச்சே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் பாஸ்ட் is past, கடந்து போகிறது தான் வாழ்க்கை. அதே மாதிரி எதை இழந்தாலும் கவலைப்படாதீங்க. இழந்துட்டேன் சார், உயிர் ஒருத்தவங்களுக்கு போய் என் உயிர் சார், நண்பன் சார், என்னுடைய என்னுடைய குடும்பத்தில் ஒரு ஆள் சார் இழந்துட்டேன், அவங்களுடைய ஆன்மா கூட உங்களுக்கு நல்லதை செய்யுமே தவிர, அதனால ஒரு நன்மை நடக்குமே தவிர, நீங்க ஃபீல் பண்ணி புரளும் பொழுது அழும் பொழுது அவர்களுடைய ஆன்மா தடுத்து நிப்பாட்டும் இன்னொருத்தவங்க மூலமா. அப்ப இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், ரிஷபராசிக்காரர்களுக்கு தக்க சமயத்தில் இந்த கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி பண்ணுவார். இதை நீங்க நம்பணும். இதுதான் இந்த இடத்துல நம்பிக்கை இல்லாம எல்லாம் போச்சு, நான் எப்படி வாழ போறேன், எப்படி இனிமே இருக்க போறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்? ஏன்னா உங்க ராசியில உங்கள் இப்போ ஜாதக கட்டத்தை எடுத்துங்க, சந்திரனை பேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ராசியில் சந்திரன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உங்களுக்கு சந்திரன் ரிஷப ராசியில இருந்து, உங்க ராசியில தான் இருப்பார், அதனால தான் நீங்க ரிஷப ராசி, அதனால தான் உங்களுக்கு சந்திரன் அங்கு உச்சம் பெறுகிறார். இந்த சந்திரன் ஒருத்தன் தான் உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியவன். அந்த சுக்கிரன் எங்க இருக்கிறான்னு அடுத்து பாருங்க. இந்த சுக்கிரன் ரிஷப ராசிக்கு ஐந்தாவது வீட்டான ரிஷபத்திலிருந்து அஞ்சாவது வீடு கன்னி ராசியில உட்காரக்கூடாது. ராசிக்கு அதிபதி சுக்கிரன் கன்னி ராசியில ரிஷப ராசிக்கு உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்தா நாம முதல்ல செய்ய வேண்டியது நம்ம சேஃப்டியா இல்லைன்னு அர்த்தம். நீங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய என்ன தொழில் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும், எவ்வளோ வருமானம், எவ்வளோ பேங்க்ல டிரான்சாக்ஷன் வச்சுருந்தாலும் சரி, உடனே நீங்கள் உங்களை அலாட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ரிஷபத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரன் உங்களுக்கு கன்னியில இருந்தால், அதே மீன ராசியில இருக்காருங்க, don't feel, குறையே கிடையாது. நீங்க கனக்கச்சிதமா பிளான் போடலாம். ஏங்க இதுல என்ன எனக்கு அர்த்தம் புரியலேன்னு கேட்கலாம். மீனத்துல இருந்தா பணமழை கொட்டும், பணம் அப்பப்ப நமக்கு தேவைப்படுறப்பெல்லாம் கிடைக்கும், விரயமே ஆகாது, அழகு கூடும், நினைக்கிறது ஆசையெல்லாம் செட் ஆகும். நாம ஒரு தப்பு கணக்கே போட்டாலும் தப்பு கணக்கே போட்டாலும் கூட அது நல்ல கணக்காக மாறும். ஏன்னா ரிஷபராசிக்கு மீனத்தில் சுக்கிரன் இருந்தால், அதே கன்னி ராசியில இருந்தால் பண இழப்புகள் ஏற்படும். ட்ரேட் மார்க்கெல்லாம் வேண்டாம், ஷேர் மார்க்கெட் வேண்டாம். ஏதோ ஒன்ஸ் கிடைச்சிருச்சு சார் எனக்கு அப்படின்னா அதோட கையெடுத்து கும்பிட்டு வெளியில வந்துருங்க. என் உறவுகளே, நீங்க நல்லா இருக்கிறதுக்கு தான் நான் பேசுறேன். அப்ப சுக்கிரனை இந்த அளவுக்கு நோட் பண்ணணும். சந்திரன் ஆல்ரெடி உங்களுக்கு ஏன்னா உச்சத்தில் இருக்கிறார், அப்போ அவர் கரெக்டாக பிளான் போட்டுருவார். எப்படின்னா ரிஷபராசிக்கு மட்டும் பெரிய விஷயம், எப்பேற்பட்ட கெட்டவர்களிடம் கை கொடுக்கக்கூடிய மனசை ரிஷபத்துக்கு ஆண்டவன் கொடுப்பார். அப்படின்னா எப்படின்னா, அவன் ஒரு துஷ்டன், அவன் கெட்டவன், நம்மளை பற்றி ஒரு அவதூறாக கூட பேசியிருப்பான். ஆனால் இன்னைக்கு அவன் நல்லவன் ஆயிட்டானான்னு மட்டும்தான் நம்ம மைண்டு திங்க் பண்ணும். அவன் கெட்டவன், துஷ்டன், விரோதி அப்படின்னு கடைசி வரைக்கும் மனசு ஏற்றுக்கிட்டே போகாது. நம்ம மனசு என்ன நினைக்கும், இன்னைக்கு அவன் நல்லவனா கெட்டவனாடா, அன்னைக்கு என்ன என்ன வேணாலும் பேசியிருக்கட்டும், இன்னைக்கு அவன் நல்லவனா கெட்டவனா, சார் நல்லவனாயிட்டான் சார், கை குடுறா, வா அவனை கூப்பிடு.
அவன் தான் இப்போ நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. இந்த சந்திரன் அங்கே இருக்கிறதுனால இந்த பலம் கிடைக்கும். அதனால உங்களுக்கு எதிராளியே உலகத்தில் கிடையாது. அப்படி ஒரு எதிராளியை மட்டும் உருவாக்கிக்காதீங்க. ஒரு எதிரியை உருவாக்காதீங்க, வேண்டாம். எதிரியை உருவாக்கி ஒரு இடத்துல அவன் தான் எதிரி, இவன் தான் எனக்கு எதிரி, இவனை நான் வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதே நான் இன்னொரு சூட்சம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த சூட்சமத்தை கடவுள் தான், அதான் கடவுளோடு நீங்கள் நடக்க போறீங்கன்ற, மனுஷனோட இல்லை. அவர் இருட்டில் விடமாட்டாருன்னு சொன்னதுக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இது என்ன சூட்சமம்னா, உங்களை ஒரு எதிரியை நீங்கள் உருவாக்காதீங்க. அதே நேரத்தில் உங்களை எதிர்க்காத அளவுக்கு ஒருத்தவங்களை அடக்கி வைங்க. அதுதான் உங்களுடைய பலம். உங்கள் பலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சொல்லுவாங்க, வாழ விடு, ஆனால் வளர விடும்போது பார்த்து விடு. ஏன்னா ஒருத்தனை வளர விடுறோம் அப்படின்னா அவன் நம்மளை ஏச்சிடக்கூடாது, நம்மளை காயப்படுத்திடக்கூடாது. நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, ஒரு தொழில் நீங்கள் ஒரு மெ மெக்கானிக்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு எந்த தொழில் பண்ணாலும் ஒருத்தனுக்கு நல்லா அவன் உங்களுக்கு நல்லா சூப்பராக அவன் ஹெல்ப் பண்ணுவான். அவன் உங்களுக்கு பதில் இந்த வேலை பார்ப்பான். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவன் தனியாக தொழில் வச்சுட்டு போயிடுவான். தனியாக தொழில் வைக்கிறத விட நமக்கு எதுக்கவே தொழில் வச்சுருவான். அவன் தனியாக தொழில் வைக்கட்டும், நல்லா இருக்கட்டும், உயர்ந்து வாழட்டும், அதை நம்மளும் ஆசைப்படுறோம். ஆனால் நமக்கு எதிராகவே ஹேண்டில் பண்ணுவான். நம்ம யுக்தியெல்லாம் அவன் ஹேண்டில் எடுத்துக்கிட்டு நமக்கு தொந்தரவு கொடுப்பான். அதை தான் நான் சொல்கிறேன், நீ வாழ விடு, வளர விட போது பார்த்துன்னு சொன்னது யாரையும் வளர விடாமல் இருக்க சொல்லலை. உங்கள் பலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, பாலுக்கும் கல்லுக்கும் வித்தியாசம் தெரிந்து வாழணும் என் உறவுகளே, என் ரிஷபராசிக்காரர்களே. அப்போதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு இப்போ உங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா, நீங்கள் யார் உங்களோட சேர்ந்துருக்கானோ அவன் உங்களுக்கு எதிரியாக மாறுவான். அதை பார்த்துக்குங்க. இப்போ கடவுளோடு நீங்கள் சேர்ந்து போகிறதுனால, கடவுளை நம்பி நீங்கள் போகிறதுனால உங்களுக்கு அந்த மகாலட்சுமியே உதவி பண்ண போகிறா. அதனால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் உங்கள் வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கட்டும். யூடியூப்பில் போட்டு ஓட விடுங்க. லக்ஷ்மி அஷ்டோத்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். கடவுள் உங்களை இருட்டில் விடமாட்டாருங்கிற பெருத்த நம்பிக்கையை மனசுக்குள்ளே வைங்க ரிஷபராசிக்காரர்களே. இன்னிலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம், குட் டைம் ஸ்டார்ட் ஆகுது, நல்லது நடக்கும்.